எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி MayDay, தொழிலாளர்களுடைய தினம், ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் Jaya TV யில் நடத்துகிற Thenkinnam நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிற போது அந்த உழைப்பினுடைய அந்த வேர்வையினுடைய ஸ்மெல்லை யோசிக்கும் போது உடம்பே புல்லரிக்குதுங்க. வாலி சார் ஒரு வார்த்தை எழுதியிருப்பார், எந்த வெற்றிக்கும் வேர்வை ஒரு நாள் வேர் வைக்கும், எந்த வெற்றிக்கும் வேர்வை ஒரு நாள் வேர் வைக்கும். அந்த தொழிலாளருடைய வேர்வை தான் வெற்றிக்கே ஒரு அஸ்திவாரம்ட்டு. எனக்கு மக்கள் தலைவருடைய அந்த சமாதிக்கு போகும்போதெல்லாம் நான் அவரை கும்பிடும்போது நான் உத்து கவனிக்கிற இடம் உழைப்பவரே உயர்ந்தவர், அந்த வாசகம். அதை பார்க்கும்போது உழைக்கணுங்க, உழைச்சா கண்டிப்பாக வெற்றி. அதை விட்டு ஆமாம் உழைக்காமையே பிழைக்கணும்னு நிறைய பேர் சுற்றுறாங்க, அதான் தப்பு. உழைச்சி பிழைக்கணும், உழைக்காமே பொழைச்சா அது எப்படி இருக்கும்? இந்த நல்ல நாளில் உழைப்பவங்க பற்றிலாம் பேசுவோம், உழைப்பு சம்பந்தமான பாடல்கள் பற்றி தான் யோசிப்போம், பேசுவோம். இந்த நாளில் என்ன அழைத்த Jaya TV க்கும் அது நல்ல உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. முதல் பாட்டு விவசாயி. அந்த பாட்டுடைய பல்லவிலே விவசாயின்னு ஆரம்பிக்கும். எந்த தொழிலாளர் தினம் அது எங்கே ஒரு ஸ்பீக்கரில் போட்டாலும் அந்த பாட்டு வந்துடும். அவர் மக்கள் திலகம் அந்த பாட்டை பாடும்போது ஒவ்வொருத்தன் உள்ளே இருந்தும் ஒரு தொழிலாளி விழுத்தி எழுந்துருவான், ஒரு வீரம் வந்துடும். அது அதை இன்றைக்கி நீ கேளுங்க, இன்றைக்கி நீங்களும் அப்படி தோளை உயர்த்தி மார்த்தட்டி வரலாம். ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு ஊர் சொல்லுவாங்க. திருநெல்வேலி அல்வா, திண்டுக்கல் பூட்டு, அப்படியே மணப்பாறை மாடு கட்டினுவாங்க. மணப்பாறை ஃபேமஸ்ஸு அந்த மாடு. அதை வச்சு விவசாயம் பண்ணி அதை சம்பாரிச்சா அந்த விவசாயிக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை வந்து மக்களை பெற்ற மராசி படத்தில் அற்புதமாக காமிச்சிருப்பாங்க. மணப்பாறை மாடு கட்டின்னு அதுலேயே ஒரு ரிதம் இருக்கும், பாடும்போது ஒரு தாளம் வந்துடும், நமக்கு குஷியாயிரும். பொதுவாக ஒரு நாட்டில் பணக்காரங்க இருக்கலாம், ஏழை இருக்கலாம், அறிவாளிங்க இருக்கலாம், விதமாக ஆட்கள் இருக்கலாம். ஆனால் உழைப்பாளி இல்லாத நாடே கிடையாதுங்க. அந்த நாடு உயர்ந்திருக்குன்னா அதில் நிறைய பணக்காரர் இருக்கிறதா இல்லையா? நிறைய உழைப்பாளி இருந்தாங்கன்னா நாடு உயர்ந்துடும்.
உழைப்பாளி வந்து அதை சம்பாதிப்பான், சம்பாதிக்கிறத கற்றுக் கொடுக்குறான், அதனால் உயர்றோம். அதனால் உழைப்பாளி படத்தில் அந்த உழைப்பாளி இல்லாத படங்கள். கலர்ஸில் நம்ம இப்போ வந்து ஒரு வெள்ளைக்கொடி அப்படின்னா சமாதானம், அதுக்கு ஒரு வெள்ளைக்கொடி. அந்த மாதிரி உழைப்பவர்கள் பிடிக்கிறது சிவப்பு கொடி. அந்த அதே டைட்டில் வச்சு வறுமை நிறம் சிவப்புன்னு டாக்டர் பாலச்சந்திரன் சார் ஒரு அற்புதமான படம் பண்ணியிருப்பார். அதில் அந்த கதையுடைய ஓட்டம் நமக்குள்ளேயே தட்டி எழுப்பிட்டே இருக்கும். உழைங்கப்பா, குறை சொல்லாதீங்க, நீங்கள் உழைங்க, கஷ்டம் கஷ்டம்லாம் வரும், ஆனால் அதில் போயிடும். உழைப்பு தான் உங்கள் கஷ்டத்தை கலைக்குமே தவிர வேறு எதுவும் மந்திரத்தில் மங்கால வராது. மந்திரம்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, இருக்கட்டும், ஆனால் உழைங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்குன்னு தம்பிகள்லாம் இளைஞர்கள்லாம் ஊக்குவிக்கிற மாதிரி அந்த முதல் வரியை பாட்டு ஒன்று பாடு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வறுமை நிறம் சிவப்பில் ஒரு அற்புதமான பாட்டு தட்டி கொடுத்துருப்பாங்க. சோர்ந்து இருக்கிறவங்களாம், கஷ்டம் வந்தவங்களாம் விரக்தி, வேலை இல்லை, அவங்க தெரியல இவங்க தெரியல, அவன்லாம் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான் அப்படி புலம்பல, அந்த புலம்பலை தூக்கி எறிஞ்சிட்டு வெற்றிக்கு வருன்ற பாட்டு கேளுங்க. எல்லாருக்கும் நல்ல நேரம் வரணும், அதான் ஆசை நமக்கு. நாளைக்கு நாளையிலேருந்து இந்த கஷ்டம்லாம் போயிட்டு நல்ல நேரம் வந்துடும். இன்றைக்கி முடிச்ச உடனே இன்றைக்கி ஆண்டவா எல்லாம் நல்லது நடக்கணும் அப்படின்னு நல்ல நேரம் வரணுன்ட்டு நல்ல நேரம் படத்தில் ஒரு அற்புதமான மெசேஜ் சொல்லியிருப்பார் மக்கள் திலகம். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். எவ்வளோ பேர் தத்துவங்க அது. அவர் சொன்னால் தான் கரெக்டுங்க. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு அவர் சொல்லும் போது கரெக்டு, ரைட்டு, இதை நம்ம ஃபாலோ பண்ணணுன்ட்டு எல்லாருக்கும் தோணும். அது நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஓடி ஓடி உழைங்க, ஊருக்கெல்லாம் கொடுங்க. எப்பவுமே எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக பேசணும். இது நடக்கும், நம்பிக்கையோடு இருக்கணும். இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா, நம்மளாம் வீடு கட்டி அதெல்லாம் எங்கப்பா அப்படின்னு கூடாது. நமக்கு வேலை வேலை கிடைக்கும், வேலைக்காக முயற்சி பண்ணுறோம்ல, பேராசைப்படக்கூடாது. இந்த கம்பெனியை நாளைக்கு நம்ம வாங்கிடுவோம் அது மாதிரிலாம் பேராசைப்படக்கூடாது. உழைப்போம், அதுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும்னு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதுக்குன்னே வரிகள் எழுதி பாசப்பாளர் இல்லை, அற்புதமாக எங்களுக்கும் காலம் வரும். இது எப்படி சொல்ல முடியும்? யாரோ ஒருத்தர் புலம்புனா உனக்கும் காலம் வரியா, நீ ஜெயிப்பியா, ஒரு தலைமைக்கு கொடுங்க. இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் நம்ம ஜெயிச்ச மாதிரி ஃபீலிங் வந்துடும். ஊமை விழிகள் அந்த படம் பார்த்தப்போ அது ஒரு ட்ரெண்ட் செட்டிங். அதுக்கு முன்னாடி இந்த படங்கள்லாம் அது ஒரு டைப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் அந்த படங்கள்லாம் ஒரு டைப்பாக இருக்கும். இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து அவங்க வந்து பண்ண ஒரு புரட்சி அது.
அந்த படத்தை பார்க்கும்போது அதில் தோல்வி நிலையான நினைத்தால் இந்த பாட்டு இருக்கும். அது ஒரு செந்தில் ஆக்ட் பண்ணவர், எல்லாம் கேரக்டராக இருப்பாங்க. ஆனால் அப்படி அந்த பாட்டுடைய வே வரிகளும் அந்த மெட்டும் நம்மளை உள்ளே கூட்டு போவாங்க. அப்படியே அப்படியே ஃபீல் பண்ண ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். என்னடா தோல்வி வந்தால் போக போகுது, எதுவும் நிரந்தரம் இல்லை. தோல்வி வந்தால் போக போகுது, நஷ்டம் வந்தால் லாபமாக போகுது, வரும் வரும். அதையே சோர்ந்துடக்கூடாதுன்னு அந்த பாட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்து. ஆரோடும் மண்ணில் தேரோடும், அற்புதமான வரி. அதை விடங்க இந்த பழனி படத்தில் நடிகர் திலகம் அந்த கெட்டப்பில் வர பாருங்க, அந்த அந்த தென்னை மரம் ஏறவங்க போட்டுக்கிற அந்த உடுப்பு, அது அவருக்கு போடுறதா மாதிரி யாருக்கும் போடுறாருங்க. அதை அந்த ஃபோட்டோ செக்ஷனுக்கு எடுத்த ஃபோட்டோ ஒன்று வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். என்ன மனுஷன், என்ன அந்த ஃபிட்டிங்கு, அந்த சூட்டை வருது, அந்த ட்ரெஸ் போட்டோன்னா அந்த லுக்கு திரும்பி இருக்கிறார்ல, அது அவருக்கு தான் பொருத்தம். அது ஆறோடும் மண்ணில் தேரோடும். அதாவது ஆறு போராடலாம் தேர் போகணுன்னா அப்புறம் நாடுக்கு சுபச்சு தான் தன்னம்பிக்கை கொடுக்குற ஒரு மேதின பாடல். மக்கள் திலகம் எந்த பாட்டு எடுத்தாலும் அதில் உச்சம், அதனுடைய எக்ஸ்ட்ரீம், அது உள்ள என்ன விஷயம் இருக்கோ அந்த முதல் வரியிலேயே சொல்லுவாங்க. அது தனிப்பிறவியில் அந்த பாட்டு நீங்கள் கேட்ட உடனே உழைக்கும் கைகளில், உழைக்கிறதுக்கு எதுவும் இது வேணும் அது வேணும் அப்படிலாம் இல்லை. மனசார உண்மையாக ஒருத்த உண்மையாக நினச்சி உழைச்சாவே அதாங்க உழைப்பு. பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் போயிடும். உழைக்க ஆரம்பித்து வேர்க்க ஆரம்பித்தாவே நம்மளை விட்டு பொய் பித்தலாட்டம் அதெல்லாம் போயிடும். அப்போது அப்பேற்பட்ட உழைப்பை இந்த நாளில் மக்கள் திலகம் பாடினதை நம்ம கேட்டோம்னா உள்ள ஒரு எனர்ஜி வரும். Thenkinnam, இது எனக்கு நினைவு வந்த நாள்லேருந்து கேட்டுட்டு இருக்க ஒரு வார்த்தை. Thenkinnam கேட்டீங்களா, Thenkinnam கேட்டீங்களா சொல்லுவாங்க. அதை இந்த தேன் கிண்ணத்தை நானே உங்கள்கிட்ட சொல்கிறேன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது ஒரு தலைப்பே நமக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணும். இந்த தொழிலாளர் தினத்தில் தேன் கிண்ணத்தை தொகுத்து வழங்குறதுக்கு இந்த பாண்டியராஜனை கூப்பிட்ட அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. பாட்டில் வந்து இது அந்த காலத்து பாட்டு, இது இந்த காலத்து பாட்டு அப்படிலாம் பார்க்காதீங்க. இருக்கலாம், அப்படி சொல்லும் போது அப்படி இப்படி இருக்கலாம். ஆனால் எது நல்ல பாட்டு அதான் முக்கியம்.
அது பாட்டுன்னு போது பாருங்க. இல்லை, எந்த பாட்டுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் மனசு சோர்ந்து இருக்கும்போது ஒரு பாட்டை கேட்டிங்கன்னா அந்த சோகத்தை இன்னும் அதிகப்படுத்தும் பாட்டு. அதே மாதிரி உற்சாகமாக இருந்தீங்கன்னா ஒரு பாட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சில உற்சாகமான பாட்டு கேட்டால் அந்த உற்சாகத்தை அதிகப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாட்டில் இருக்குது. இந்த பாட்டை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், நேரம் நமக்கு அவ்வளோதான் கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. வணக்கம். வணக்கம்.